எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, நாங்கள் வந்து டூர் போனோம். அந்த டூர் போன வந்து வீடியோ வந்து நிறையா எடுத்திருக்கேன். என்னோடய ஃபேமிலியோட ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து டூர் போனது. என்னென்ன ஊர் போயிருக்கோம், எந்தெந்த கோயில் பார்த்துருக்கோம், என்னென்ன ப்ளேஸ்லாம் பார்த்துருக்கோன்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வந்து அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களை எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே வந்து ஒரு அனுபவம், புது அனுபவம். இந்தமாரி இடத்துக்குலாம் நான் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஃபேமிலியோடு போகும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணோம். என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது பசங்களை வச்சுக்கிட்டு, ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான். அடுத்த டைம் டூர் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அது எப்போன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் வந்து நாங்கள் ஒரு வருஷம் கழிச்சின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரே டைம் உடனே போனால் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஃபினான்ஷியலும் சரி பசங்களையும் வச்சுக்கிட்டு. அதனால் வந்து நெக்ஸ்ட்டு டூர் வந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு சொல்லியிருக்கோம். போகாத இடமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, கோயிலுக்காக இருந்தாலும் சரி ப்ளேஸ்க்காக இடமா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதோட இருக்கிறது. நீங்கள் வந்து எந்த இந்த நான் இதில் போட்டிருக்க வீடியோலேயே நீங்கள் என்னென்ன ஊர் போயிருக்கீங்க, பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து லாங் வீடியோவில் பேசி நான் போட்டிருக்கேன். இது வரைக்கும் வந்து பேசி போட்டது கிடையாது. சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். வீடியோ பார்த்துருந்தா லைக் பண்ணு, சாரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வாய் வளருது, சாரி. இன்றைக்கி வந்து நான் லாங் வீடியோ போட்டுட்டேன். மினி பிளாக்டும் இப்போ போட போகிறேன். நாளைக்கு வந்து கா மினி பிளாக் பன்னெண்டு மணிக்கும் லாங் வீடியோ வந்து பதினொன்றரை மணிக்கும் போடுவேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளையிலேருந்து வரும். உங்கள் ஆதரவு ரொம்ப முக்கியம் friends. Thank you. Long video வந்து பதினொன்றரை மணிக்கும் மினி பிளாக் வந்து பன்னெண்டு மணிக்கும் வந்து போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் வந்து அந்த டைமுக்கு தான் போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.